திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து தொடர்ச்சியாக இந்த கூட்டணி பல்வேறு களங்களில் இணைந்து இயங்கி வருகிறது. தேர்தலில் மட்டுமின்றி மக்கள் பிரச்சனைகளிலும் சரி இணைந்து செயல்படுகிற அளவுக்கு இந்த கூட்டணியில் ஒற்றுமை விலகு நிலவுகிறது. அதிமுக இன்னும் கூட்டணியை உருவாக்கவில்லை. பாஜக கூட்டணிக்கு ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எதிர்க்கட்சிகளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லது எதிர்க்கட்சி கூட்டணிகளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை உள்ளது. திமுக கூட்டணி மக்களின் நல்லாதரவை பெற்று இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறும் என்று நம்புகிறேன்.
கூட்டணி பேச்சுவார்த்தை எத்தனை நாளில் முடிவடையும்? குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள்
திமுக கூட்டணியில் பத்து கட்சிகளுக்கு மேலாக அங்கம் வகிக்கிறோம். ஓரிரு கட்சிகள் உடன்பாடு செய்து கொண்டு கையெழுத்து இட்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் நாங்கள் பங்கேற்றோம். எங்கள் விருப்பங்களை வெளிப்படுத்தியிருக்கிறோம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை ஓரிரு நாட்களில் நடைபெறும் என்று நம்புகிறோம். சுமூகமான முறையில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண்போம். விரைவில் தொகுதி உடன்பாடு ஏற்படும்.
எத்தனை தொகுதிகள் நீங்கள் கேட்குறீங்க?
நாங்கள் கேட்டிருப்பது நான்கு தொகுதிகள். நான்கு தொகுதிகள் நான்கு தொகுதிகளில் ஒரு தொகுதி பொது தொகுதி, மூன்று தொகுதி தனி தொகுதி என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் எட்டு பத்து கட்சிகள் உள்ள ஒரு கூட்டணியில் அவ்வளவு தொகுதிகளை பெற முடியாது என்பதையும் நாங்கள் அறிவோம். சூழலுக்கு ஏற்ப முடிவு செய்வோம்.